இந்தியாவில் பிரபலமான கோவில் பிரசாதங்களில் முதல் 10. திருப்பதி லட்டு. திருமலை திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் வழங்கப்படும் லட்டு மிகவும் பிரசித்தி பெற்றது. பழனி பஞ்சாமிர்தம். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தம் மிகவும் சுவையானது. சபரிமலை அரவணை பாயாசம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வழங்கப்படும் அரவணை பாயாசம் மிகவும் பிரபலமானது. அழகர் கோவில் தோசை. அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலில் வழங்கப்படும் தோசை மிகவும் சுவையானது. புரி ஜெகநாதர் கோவில் பிரசாதம். புரி ஜெகநாதர் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. 6. ஷீரடி சாய்பாபா கோவில் பிரசாதம். ஷீரடி சாய்பாபா கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம் பக்தர்களால் விரும்பி உண்ணப்படுகிறது. அமிர்தசரஸ் பொற்கோவில் பிரசாதம். அமிர்தசரஸ் பொற்கோவிலில் வழங்கப்படும் லங்கர் பிரசாதம் மிகவும் புகழ்பெற்றது. காஞ்சிபுரம் இட்லி. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் வழங்கப்படும் இட்லி பிரசாதம் மிகவும் சுவையானது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் லட்டு. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வழங்கப்படும் லட்டு மிகவும் பிரசித்தி பெற்றது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பிரசாதம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது.